ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த செடி ஆரோக்கியமாக இருக்குது. இதுக்கு என்ன காரணம்னா எப்சம் சால்ட்டு யூஸ் பண்ணுறது தான். நம்மள நிறைய பேருக்கு எப்சம் சால்ட்டுனா என்னன்னே தெரியாது. ஆனால் அதனோட பயன் வந்து ரொம்பவும் அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாமே. இந்த எப்சம் உப்பு நாம் சமையலுக்கு பயன்படுத்தும் சாதாரண உப்பு மாதிரி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அது சோடியம் குளோரைடு. இந்த எப்சம் உப்பு மெக்னீசியம் சல்ஃபேட். இது எந்தெந்த வழிகளில் செடிகளுக்கு போட்டால் பயனளிக்கும்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு உன்னதமான உரம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த செடிகள் எப்சம் உப்புல உள்ள மெக்னீசியத்தை உறிஞ்சி செடிகள் பச்சை நிறத்துடன் இருக்க உதவுதே. இப்போ முதல் மெத்தட் என்னன்னு பார்க்கலாம். ஒரு நல்ல சத்தான மண்கலவை உள்ள தொட்டி எடுத்துக்கோங்க. அதில் எப்சம் சால்ட்டை ஒரு சின்ன கப்பில் போட்டு கலந்து இப்போ செடியை நட்டு வைக்க வேண்டியதுதான். உப்பு கலந்த மண்ணில் இந்த செடியை நட்டோம்னா செடியோட வளர்ச்சி அபாரமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரெண்டாவது மெத்தட் என்னன்னு பார்க்கலாம். ஒரு செடியோட அடிப்பகுதியில் குழி தோண்டி சின்ன செடிக்கு ஒரு ஸ்பூனும் பெரிய செடிக்கு ரெண்டு ஸ்பூனும் இந்த எப்சம் உப்பை கொடுக்கலாமே. இந்த எப்சம் உப்பு தண்ணியில் கரைஞ்சி செடிகளுக்கு நல்ல ஊட்டத்தை கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது பூக்கள் உதிர்றதை தடுக்குமே.
அடுத்தது மூணாவது மெத்தட் பார்க்கலாம். ஒரு டப்பு தண்ணியில் ரெண்டு கப்பு இந்த எப்சம் உப்பை போட்டு அதை நல்லா கரைச்சி விடுங்க. அதை ஒவ்வொரு செடிக்கும் ஊற்றி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை செடிகளுக்கு ஒவ்வொரு மாதமுமே கொடுக்கலாமே. இது அதிகாலை இல்லை சாயந்தர வேளையில தான் இந்த தண்ணியை ஊற்றி விடலாமே. தொட்டி ஈரமாக இருக்கும்போது ஊற்றவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா காய விட்டு தான் ஊற்றி விடணுமே. இந்த மக்னீசியம் சல்ஃபேட்டு செடிகளுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்குதே. குழந்தைகள் கொழு கொழுன்னு இருக்கிற மாதிரி இந்த செடிகளும் புஷ்டியாக வளர உதவுது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது இந்த எப்சம் உப்பை நாலாவது வழியில் எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த எப்சம் உப்பை தண்ணியில் நல்லா கரைச்சி ஃபில்ட் பண்ணிடுங்க. அதை ஒரு ஸ்ப்ரேயரில் போட்டு இதை இலைகள் மேலே தெளித்து விட வேண்டியதுதான். இப்படி தெளித்து விட்டோம்னா இலைகள் நல்ல பச்சை நிறத்துடன் பெரிய சைஸில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது chlorophyll formஆகவும் உதவியாக இருக்குமே. பூக்கள்லாம் அதிகமாக பூத்து காய்கள்லாம் நிறைய காய்க்க ஆரம்பிச்சிடுமே. இந்த எப்சம் உப்பு ஸ்கின் பராமரிப்புக்கு ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். செடிகள் எப்சம் உப்புல உள்ள மெக்னீசியத்தை உறிஞ்சி பச்சை நிறத்துடன் இருக்க உதவியாக இருக்கு. பூக்கள் உதிர்றதை தடுக்கவும் அதிகமாக பண்ணுது ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளவு பயனுள்ள இந்த எப்சம் உப்பை நீங்களும் யூஸ் பண்ணி செடிகளுக்கு ஊட்டத்தை கொடுங்க. இந்த எப்சம் உப்பை கலந்து நடவு செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.